வணக்கம். Vazhvellam Paatu, வாழ்வெல்லாம் பாட்டு அந்த பகுதி கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக உங்ககிட்ட நான் எந்த பாட்டையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கல. அதற்கு காரணம் வந்து கொஞ்சம் உடல் நலம் சரியில்லை அப்படிங்கிறதுனால உங்களோட பேச முடியல, பாட முடியல, பாட்டை பற்றி பகிர்ந்துக்க முடியல. அதனால் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சில பேர் வந்து என்னையா பாடுற நீனு, பாட்டை கொல்றிய அப்படின்லாம் கேட்குறாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட எனக்கு சங்கீத ஞானமெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. அதுக்காக ஒரு சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கும்போது நம்ம பாட்டு பாடிட்டே சைக்கிள் ஓட்டுவோம்ல, டூ வீலரில் போ ஓட்டிகிட்டு இருக்கும்போது அப்படியே தனியாக போகும்போது அப்படியே காத்தாட அப்படியே பாட்டு பாடிட்டே போவோம்ல, அது மாதிரியான ஒரு சாதாரண பாடகன் தான் நான். பெரிய இசை ஞானமோ அப்படின்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது. தவிர நான் என்னுடைய பள்ளி பருவங்களில் நான் பாடினேன் அப்படின்னாக்க எல்லாரும் சேர்ந்து ரசிக்கிற அளவுக்கு ஓரளவு பாடிட்டு இருப்பேன். பழனி பாத யாத்திரை போகும்போது அப்படி பாட்டு, பக்தி பாட்டு அப்படி பாடிட்டு இருப்பேன். மற்றபடி பெரிய அளவுக்கு அட சங்கீத ஞானம் எவ்வளோ பிரமாதமாக இருக்குது Ramji க்குன்னு சொல்கிற அளவுக்குலாம் கிடையாது. உங்களைப் போல எனக்கும் சங்கீதத்தில் ஆர்வம் உள்ள ஒரு உங்களை போல ஒரு சாதாரண ரசிகன் தான் நான். அந்த ரசிக மனோபாவனையிலிருந்து நான் பாடுகிற விஷயங்களை தயவு செய்து பொறுத்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதை விட நான் வேற என்ன சொல்றது? ஒருவேளை நான் பாடுறது பிடிக்கல அப்படின்னு இருந்ததுனாக்கா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு நான் பாட பாட்டுக்கு த அடுத்தாப்புல நான் சொல்லக்கூடிய வரிகளை நீங்க கேட்டுக்கங்க, கோச்சிக்காதீங்க. ஏன்னா எல்லாருக்குள்ளாரையும் இப்படி ஒரு முணுமுணுத்த பாட்டு புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு பாடுகிற, இல்லை ரேடியோ பாடிட்டு இருக்கும்போது நம்மளும் கூட சேர்ந்து பாடுகிற எத்தனையோ பேர் பேர் தான் வந்து ஐம்பதுகள் ஐ ப்ளஸ் கடந்தவர்கள், ஐம்பது வயதுக்காரர்கள்லாம் அப்படித்தான் இருப்பாங்க. அதனால கோச்சிக்காதீங்க. சரி, வாழ்வெல்லாம் பாட்டு. இந்த பாட்டு வந்து ஒரு படம் தோல்வி அடைஞ்சுது, பெரிய தோல்வி, மாபெரும் தோல்வி இந்த படம். இந்த படம் அப்படி ஒரு படம் வந்துச்சா அப்படின்னு இந்த படத்தோட பேரை சொன்னாக்க நிறைய பேர் கேட்பாங்க. ஏன் எயிட்டிஸில் இருக்கிறவங்களே கூட, எயிட்டிஸில் டீனேஜ் பருவத்தில் இருக்கிறவங்க கூட இந்த பாட்டை அப்படி தான் கேட்பாங்க. எனக்கு இந்த பாட்டு, இந்த படம் பிடிச்சிருந்தது. இந்த பாட்டு கூடுதலாக பிடிக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த பாட்டினுடைய ஸ்டைலு. அதை தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு காரணம் வந்து திருச்சியில பொன்மலை, அதுதான் நான் வாழ்ந்த ஊர், பிறந்த ஊர், வளர்ந்த ஊர். அந்த ஊருக்கு ஒரு நாள் இளையராஜா வருகிறார் அப்படின்னு நான் அஞ்சாவதோ என்னமோ படிச்சுட்டு இருக்கிற அந்த சமயத்துல வந்து போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க. டைரக்டர் கே விஜயன் இருக்கார்ல, அவர் வந்து ரயில்வேல வேலை பார்த்ததா சொல்லுவாங்க. ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல அவர் இருந்ததாகலாம் சொல்லுவாங்க. பொன்மலையில ஒரு பெரிய ரயில்வே ஒர்க் ஷாப் இருக்கு. அந்த ரயில்வே ஒர்க் ஷாப்புக்கு பக்கத்துல சௌத்ரி கிட்ட ஒரு கிரவுண்டு, அந்த கிரவுண்ட்ல இளையராஜா வந்திருக்காரு. நான் அப்ப சின்ன பையன், நான் டிராயர் போட்டிருக்கிற பையன். நான் முட்டி அடிச்சு போய் அப்படி இப்படின்னு தத்தக்கா பத்தக்கான்னு நிற்கிறேன். நான் மரம்லாம் ஏற தெரியாது எனக்கு, பயமா இருக்கும் கீழே விழுந்துருவோமோன்ட்டு. நான் அப்படி இப்படின்னு நிற்கிறேன், இது பண்றேன்.
சாயந்தரம் செம கூட்டம். இளையராஜா அன்னைக்கெல்லாம் வந்து அப்படியே எண்பதுகள்ல பீக்ல இருக்கார். இளையராஜா இளையராஜா இளையராஜான்னு அவருடைய பாடல்கள் கொண்டாடிட்டு இருக்கோம், நம்ம முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த சமயத்துல இளையராஜா அங்க வரார். அப்படி இளையராஜா ஸ்டேஜில் ஏறி இருக்கார். மழை பெய்யுது. அப்படியே அங்கங்க அங்கங்க எல்லாரும் ஒதுங்கிக்கிட்டு நனைஞ்சுக்கிட்டு, பாதி நனைஞ்சும் நனையாம அப்படியே ஒரு இடத்துல ஒதுங்கிக்கிட்டுன்னு எல்லாரும் நிக்கிறாங்க கலையில. அப்ப இளையராஜா பாடுறாரு. ஆஹ் அந்த பாட்டுல வந்து பொன்மலையில் மழை பொழிய நீங்களெல்லாம் அதில் நனைய அப்படின்னு சொல்றாரு. எல்லாம் ஈரக்கை சகிதமா நனைஞ்ச மேனிக்கு இருக்கிறவங்க எல்லாரும் கை தட்டுறாங்க. நல்லா ஞாபகம் இருக்கு. இளையராஜா அவர்களுக்கு கூட இப்ப இந்த வீடியோவை ஒருவேளை யாராவது பார்த்து, அப்படியா சார் நீங்க பொன்மலைக்கு போயிருந்தப்ப கச்சேரிக்கு கே விஜயன் சார் வந்து உங்களை ஒரு விழாவுக்கு கூப்பிட்டுருந்தப்ப நீங்க இப்படி பாடினீங்களா அப்படின்னு கேட்டாக்கா அவருக்கு கூட ஞாபகம் வரும். ஏன்னா திருச்சி, பொன்மலை, திருவெறும்பூர், துவாக்குடி இந்த மாதிரியான பகுதிகளெல்லாம் தொழிலாளர்கள் நிறைந்த பகுதி. இங்கெல்லாம் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி பிரச்சாரத்துக்காக பாவலர் அவர்களோட, அதாவது அண்ணனோட சேர்ந்து இளையராஜா அவர்கள் நிறைய முறை வந்திருப்பாருங்க. இந்த இதுவும் ஞாபகத்துல அவருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அந்த படம் என்ன படம் அப்படின்னா கோயில் புறா அப்படிங்கிற படம். அப்படியா அப்படின்னு கேட்பீங்க நீங்க இல்லையா? கோயில் புறா அப்படிங்கிற படம் தான் அது. அந்த படத்துல ஆஹ் இந்த பாடல் இந்த பாடல் வந்து முத்துலிங்கம் அவர்கள் எழு புலமைப்பித்தன் அவர்கள் எழுதுனது. ஆஹ் இந்த பாட்டை வந்து சுசீலாவும் உமாரமணன் அவர்களும் பாடியிருப்பாங்க. சுசீலா அம்மாவுடைய வாய்ஸ் ஒரு விதமாகவும், உமாரமணனுடைய வாய்ஸ் அதற்கு நேர்மாறாக வேற ஒரு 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 உணர்வை தூண்டுவதாகவும் இருக்கும். இந்த பாட்டு அப்படித்தான் இருக்கும். ஒரு பையன், சின்ன பையனும் சின்ன பொண்ணும் பாடுற மாதிரி இந்த பாட்டு இருக்கும். இந்த பாட்டுல ச ச ரி ரி க க அப்படின்ட்டுலாம் வரும். சரி சரி கபகரி சரி க சரி சரி கபகரி சரி க அப்படின்ட்டுலாம் வரும். அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, சுசீலாம்மா. அங்க உமாரமன் அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, சுகம் பல தரும் தமிழ்பா, சுகம் பல தரும் தமிழ்பா, சுவையோடு கவிதைகள் தா, சுவையோடு கவிதைகள் தா, தமிழே நாளும் நீ பாடு அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துல உமாரமணன் தமிழே நாளும் நீ பாடு அப்படின்னும் போது வினி சக்கரவர்த்தி அங்க உட்காந்துருப்பாரு. இல்லம்மா தம்பி எவ்வளோ அழகா பாடுறான், அது மாதிரி பாடுங்க. தமிழே நாளும் நீ பாடு, தமிழே நாளும் நீ பாடு. ரொம்ப அழகா பாடுறீங்கம்மா, இங்க சேர்ந்து பாடுங்க. தமிழே நாளும் நீ பாடு, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. ரொம்ப அழகான பாட்டுங்க இது. இந்த பாட்டு நம்மளை என்னமோ செய்யும். இந்த பாட்டுல இருக்கிற அந்த தமிழ் வார்த்தைகளா இருக்கட்டும், புலமை பித்தன் ஐயா எழுதிய விதமா இருக்கட்டும், அதுக்கு உண்டான நடுவுல வயலின், மிருதங்கம், தபேலா, வயல், கிட்டார் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் அப்படியே சேர்த்து கொண்டே வருகிற அந்த விஷயம் இருக்குல்ல, ரொம்ப அழகா இந்த பாட்டை இளையராஜா அவர்கள் வந்து டியூன் பண்ணியிருப்பாங்க. அந்த பாட்டுல பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழனுடைய பெருமையை சொல்லுகிற விதமாகத்தான் இந்த பாட்டு இருக்கும். தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம், தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம், தமிழிசையே தனி இசையே தரணியிலே முதல் இசையே, ஊன் மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும், ஊன் மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும், பூங்குயிலே என்னோடு தமிழே நாளும் நீ பாடு, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. என்ன அழகான வார்த்தைகள் பாருங்களேன். அதை சொல்லும் போதே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ஊன் மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும். அப்பாடி செம பாட்டுங்க இது. அடுத்தாப்புல பாருங்க. பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள் பொன்னல்ல. இந்த பாட்டு வந்து சுசீலாம்மா உமாரமணன், சுசீலாம்மா உமாரமணன் அப்படி பாடுறது. அதனாலதான் ரெண்டு ரெண்டு தடவை. பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள், பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள், கலைபலவும் பயில வரும் அறிவு வளம் பெருமை தரும், என் கனவும் நினைவும் இசையே இசை இருந்தால் மரணம் ஏது, இதுதான் இளையராஜா. இந்த வார்த்தை இசைஞானி இளையராஜாவுக்கு பொருத்தமானது. என் கனவும் நினைவும் இசையே, இசை இருந்தால் மரணமேது, என் மனதில் தேன் பாயே தமிழே நாளும் நீ பாடு, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, சுகம் பல தரும் தமிழ்பா, சுகம் பல தரும் தமிழ்பா, சுவையோடு கவிதைகள் தா, கவிதைகள் தா, தமிழே நாளும் நீ பாடு, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. இப்படி அமுதுக்கு நிகரான ஒரு பாட்டு அது இளையராஜாவோட இசையில வந்தா நமக்கு சொல்லவா வேணும், வாழ்க்கையெல்லாம் கூட வரத்துக்கு. வாழ்வெல்லாம் பாட்டுல இந்த பாட்டு இருக்குல்ல, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, இந்த பாட்டு ஃபெயிலியர் தான் படம், ஆனா பாட்டு ஜெயிச்சிருச்சு. இந்த பாட்டுக்கு நிகராக வேற யாருமே இப்படி ஒரு பாட்டை கொடுக்கவே இல்லை, கொடுத்ததே இல்லை, கொடுக்கவும் முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. வணக்கம்.